ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக் இட் ஈஸி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயர் தாவரவியல் பாடம் மூணு குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம் ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த கற்ற நோக்கங்கள் இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க இதில் பார்த்திங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தில் நான்கு வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார் இதெல்லாம் வந்து மார்க்கில் ஓடும் இந்தமாரி கொஷின்ஸ்லாம் ஸோ அதை பார்த்துக்குங்க நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும் அதெல்லாம் பார்த்துக்குங்க நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் இ இம்பார்ட்டன் ஃபைவ் மார்க் தான் பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னா பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள் ஸோ இதை படிச்சுக்கோங்க இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை நீங்கள் மற மறக்காமல் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மென்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள் இது வந்து இம்பார்ட்டண்டாக நிறைய தடவை டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கங்க மென்டலிய காரணிகள் குரோமோசோமிகளின் செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழில் இருக்குது ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும் ஃபுல்லாக படிச்சுக்கங்க பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடுங்க இருக்குது பிணைப்பின் வகைகள் இருக்குது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்டான அட்டவணை இருக்குது அதுவுமே பாருங்கள் இங்கே பாருங்கள் பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம் இந்த வந் இந்த வந்து வேறுபடுத்திய கொஷினில் அடிக்கடி வரும் ஸோ த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸு டூ மார்க்ஸு இதெல்லாம் கேட்பாங்க ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம் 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 வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்க குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு ஸோ இதை பாருங்கள் இதுவுமே இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அடிக்கடி கேட்பாங்க இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ குறுக்கேற்றத்தின் குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஏஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் இருக்கு குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடம் மறு கூட்டிணைவு மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள் இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸோ இதையுமே பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள் அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் ஓகே இதில் தான் இருக்கும் மரபணு பயன்பாட்டின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க அதை பாருங்கள் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா பல்கூட்டு அல்லல்களின் பண்புகள் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க ஸோ இதை பார்த்துக்கங்க சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க பேஜ் நம்ம பார்த்தோன்னா அறுபத்தி ஏழு இருக்குது நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன் மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான் ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள் இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது கொடுத்துருப்பாங்க இதில் இந்த இது பார்த்துக்கங்க நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கல் நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம் அதுமாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க மக்காசோளம் சோளம் கொடுத்துருக்காங்க அதுமாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க அடுத்து சடுதி மாற்றம் சடுதி மாற்றம் அப்படின்றதுல வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நிறையா ஒன்மார்க்ஸில் இந்த கேள்வி பார்த்துருக்கோம் சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க ஸோ நிறைய மார்க்கில் பார்த்துருக்கேன் இந்த அட்வானெல்லாம் படிச்சுக்கோங்க இதெல்லாம் வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்றத்தை மாற்ற காரணிகள் சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமனுக்கு அருணா இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன் தான் நெக்ஸ்ட்டு வந்து குரோமோஸ்ஃபோம்ஸ் அடுத்தி மாற்றம் இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள் இது வந்து இம்பார்ட்டன்டான ஃபைமர் கொஷின் இதிலேயே வந்து மெய்யிலா மடி மெய்யில்லா மடியம் மெய் மெய் மடிவம் அது மாதிரிலாம் இருக்கும் இங்கே இருக்குது பாருங்கள் மடியம் மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம் மெய்யெல்லாம் மடியம் இதெல்லாம் வந்து அடிக்கடி த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க தன் மடியம் இருக்குது அதுமாதிரி நிறைய மடியம் இருக்குது ஸோ மடியம்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு ஒன் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ்ன்னு நான் பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம் இது வந்து இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் அண்ட் ஃபைவ் மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட எல்லா வேலையும் முடிஞ்சுடுச்சு பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும் ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்குங்க பாட சுருக்கம் படித்திங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பின்னாடி இருக்க மா கொஷின்ஸ்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏன்னா இந்த கலைச்சோல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது படிச்சுங்க இங்கே ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சோல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டனாக தேவைப்படுற ஒரு விஷயம் ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துங்க ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இங்கே எதுனா புது விஷயம் கற்றுகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி என்னென்ன கொஸ்டின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எப்படி எப்படின்னா எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படின்லாம் தேத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோ மூலிமா ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுட்டு நினைச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்க்ரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்போ தான் நம்ம இது போல் நிறையா போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும் ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன் ஸோ ஓகே ஃபேன்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிருக்கேன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி எல்லாமே போய்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் நிறையா லிஸ்ட் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன் டாட்டா பை எடுத்தால் நிறைய நினச்சி வீடியோஸில் பார்க்கலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்போ தான் நிறையா வீடியோஸ் பார்க்க முடியும் ஏன்னா உங்களுக்கு கொரியீஸ் இருந்துச்சு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாட்டா பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பாடம் பாடமிகிட்டு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் சுற்றுச்சூழல் என்னென்ன பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த படத்தில் கொடுத்துருப்பாங்க இதற்கு எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கும் ரொம்ப படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அப்புறம் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஆக்கனும் க்ளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சிங்க அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இதில் வந்து கட்டண நோக்கங்கள் படிச்சுங்க உள்ள என்ன இருக்கும் பார்த்தீங்க அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது படிச்சிங்க நான் எல்லாத்துலேயுமே அறிமுகம் படிக்க சொல்லுவேன் ஏன்னா அறிமுகம் படித்தா உங்களுக்கு பாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து செயல்பாடுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது வந்து செயல்பாடு செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் வந்து தீவிர மக்கள் தொகை அதிகரிப்பால் உணவுப் பொருட்கள் நார்கள் எரிபொருட்கள் போன்றவற்றின் தேவை அதிகரிக்கிறது அப்படின்றது இது கொடுத்துருக்காங்க பாருங்க இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது மக்கள் தொகை அதிகரிப்பால் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு டூ மார்க்கில் கூட கேட்கலாம் ஒன் மார்க்கில் நிறைய கேட்பாங்க நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பசுமை இல் பசுமை இல்லை விளைவுகள் புவி வெப்பமடைதல் ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது ரொம்ப இது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஸோ இது மொத்தமாக படிச்சுக்கோங்க ஃபைவ் மார்க் இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ இது ஃபுல்லாக படிச்சுங்க மேகங்கள் மற்றும் இந்த உங்களுக்கு தெரியுமான பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அது ரொம்ப முக்கியம் அது வந்து ஒன் மார்க்லாம் அதிகமாக கேட்க சான்ஸ் இருக்குது அடுத்து வந்து புவி வெப்பம் விளைவுகள் இது வந்து ஒரு த்ரீ மார்க் கொஷின் புவி வெப்பமயமாதலின் விளைவுகள் அப்படின்றது மூணு பாயிண்டட் கொடுத்துருப்பாங்க பசுமை இல்லை வாழ்வுக்க வெளியிடும் மூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா வெளியிடுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க கார்பன் மீத்தேன் நைட்ரஜன் ஆக்சைடு மாதிரி மூணு இது வெளியிடுது ஸோ இந்த மூணுமே வந்து தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க பசுமையில் வாழ்வுகள் வெளியிடும் மூலங்கள் அப்படின்றது கேட்டாங்க மொத்தமாக கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க் கொஷின் கேட்பாங்க ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அடுத்து வந்து புவி வெப்பமடைதலை தடுக்கும் வழிமுறைகள் என்னென்ன வழிமுறைகள்லாம் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இது வந்து த்ரீ மார்க் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அடுத்து வந்து ஓசோன் குறைத்தல் இந்த ஓசோன் குறைத்தலை பார்த்துக்குங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதுலேருந்து அதிகமாக ஒன் மார்க்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் இருக்குது செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம் இதை இது பண்ணிங்க இது ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது இந்த ஓசோன் படத்தில் வந்து நிறைய ஒன் மார்க்ஸ்லாம் கேட்பாங்க ஸோ ஓசோன் படத்தை பற்றி பார்த்துங்க நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்குது ஓசோன் குறைதலின் விளைவுகள் ஸோ ஓசோன் சிதைவுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்பட்டிருப்பேன் இது ஓசோன் குறைவு குறைவு அப்படின்னா வந்து அதோட கணம் குறைஞ்சிக்கிட்டே வருது அதை தான் ஓசோன் குறை ஓசோன் குறைதலின் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ இதை பார்த்துக்குங்க அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேளாண் காடுகள் வேளாண் காடுகள் வந்து டூ கேட்பாங்க வேளாண் காடுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துங்க வேளாண் காடுகளின் நன்மைகள் ஸோ இது வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க வேளாண் காடுகளின் நன்மைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் அடுத்து வந்து நிலை நிலை ஏந்த வனங்கள் மற்றும் பொழுதுபோக்கு காடுகளை புனரமைத்தல் அப்படின்றதில் உயிரி வேலி மற்றும் கர உரத வங்கி உயிரி வேலி மற்றும் காப்பரான தீவன மரங்கள் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க தனித்தனியாக கேட்பாங்க ரெண்டுமே ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சமூக காடுகள் சமூக காடுகள் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைமார்க் கொஷின் ஸோ சமூக காடுகளையும் பார்த்துக்குங்க அந்த சமூக காடுகளுமே ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைமார்க் கொஷின் தான் ஸோ இதில் வந்து வன விரிவாக்க மையங்களின் முக்கிய செயல்பாடுகள் என்னென்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது ஒரு இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் கொஷின் வன விரிவாக்க மையங்களில் முக்கிய செயல்பாடுகள் அடுத்து வந்து காடு அழிப்பு காடு அழிப்பில் வந்து காடு அழிப்பின் காடு காரணங்கள் த்ரீ மார்க் கொஷின் காடு அழிப்பு அப்படின்னா என்னன்றது டூ மார்க் கொஷின் அப்புறம் வந்து காடு அழிப்பின் காடு விளைவுகள் நெக்ஸ்ட் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க வரேன் காடு அழிப்பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துங்க புதிய காடு வளர்த்தல் இந்த புதிய காடு வள பலத்தின் நோக்கங்கள் இருக்குது பாருங்கள் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் அதை பார்த்துங்க அப்புறம் வந்து ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு செலுத்தும் நாட்டு ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு தாவரங்கள் ஸோ இதில் வந்து என்னென்னலாம் இருக்குன்னா ஒன்று ரெண்டு ஸோ ரெண்டு தாவரங்கள் இருக்குது ஸோ ரெண்டு தாவரமே பார்த்துங்க த்ரீ மார்க் கொஷின்ஸ்லாம் அடிக்கடி கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பாதுகாப்பில் அந்தளவுக்கு எதுவும் பெருசாக இல்லை இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொன்றாவது பக்கம் டேரெக்டாக வந்துடுங்க நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றாவது பக்கத்தில் கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ஒரு மார்க் கொஸ்டின் இருக்குது கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு என்பது வளிமண்டலத்து அப்படின்றது வந்து இங்கே எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முறையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கு பாருங்க இது வரைக்கும் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஸ்டின்னு அதை பார்த்துங்க அடுத்து வந்து மேலே கார்பன் சேமிப்பு கொடுத்துருப்பாங்க கார்பன் சேமிப்புனா என்ன அப்படின்றத பார்த்துக்கங்க அடுத்து வந்து கார்பன் வழித்தடம் அதுவுமே பார்த்துக்கோங்க இதெல்லாம் டூ மார்க்ஸில் த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இருக்குது அது என்ன அப்படின்னா வழித்தடத்தை குறைக்கும் கீழ்கான முறையில் பின்பற்றலாம் உள்நாட்டில் விளையும் கனிகள் மற்றும் உற்பத்தி ஆகும் பொருட்களை உண்ணுதல் என்னென்னலாம் பண்ணி வழித்தடத்தினை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் அதுக்கப்புறம் வந்து மழைநீர் சேகரிப்பு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான் அந்த மழைநீர் சேகரிப்பு மழைநீர் சேகரிப்பு சுற்றுச்சூழல் பயன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபை மார்க் ஏரிகளின் முக்கியத்துவமும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அதுவுமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து சுற்றுச்சூழலை தக்க மதிப்பீடு சு அதில் வந்து சமூகத்திற்கு சுற்றுச்சூழல் தக்க மதிப்பீட்டினால் ஏற்படும் நன்மைகள் இருக்குது பாருங்கள் இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் இது பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உயிரின பன்ம தாக்கம் மதிப்பீட்டு பயன்கள் இந்த பயன்கள் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் இது பார்த்துங்க நெக்ஸ்ட் வந்து புவியியல் சார் தகவல் அமைப்பு புவியியல் சார் தகவல் அமைப்பில் வந்து முக்கிய இந்த புவியியல் சார் தகவல் அமைப்பின் முக்கியத்துவம் இருக்கிறாங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஒரே சின்ன இது இருக்குது சிறப்பு பண்புகள் சிறப்பு பயன்கள் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க இதுவுமே ஒரு இம்பார்டன்ட் மார்க் கொஷின் இது எல்லாமே பார்த்துங்க அவ்வளோதான் பாட சுருக்கம் வந்துடுச்சு பாடம் சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஸோ இது எல்லாமே பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து மதிப்பீடு இந்த புக் பேக் கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கேட்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை கிளியர் பண்ணுறேன் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கேட்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போல் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரோ நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள்